அப்புறம் அவன் வீட்டில் இப்படி வெளியே போயிட்டு இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு பண்ணிட்டான் மேம்.
அது எப்படி நீ இத்தனை பேர் அக்கம் பக்கத்துல எல்லாம் ஆள் இல்லையா?
பக்கத்தில் யாரும் இல்லை மேம்.
தனியா இருந்தியா? ரொம்ப வருஷமா உனக்கு தெரியுமா?
ஒரு 6த்துலேருந்து தெரியும் மேம்.
அப்ப எப்படி இப்படி
ஃப்ரெண்டாக தான் ஜாலியாக எல்லாம் அவங்க அக்கா எங்கள் வீட்டில் எல்லாம் ஜாலியாக தான் இருந்தாங்க.
உன்னை கட்டாயப்படுத்தி அந்த மாதிரி பண்ணனா? அப்ப நீ சத்தம் போடலையா? வெளியே ஓடி போகலையா?
அங்கே யாரும் இல்லை மேம். வீட்டை ஆப்ப போட்டான் மேம். நாங்கள் 2 பேர் மட்டும் தான் மேம் வீட்டில்.
இது நடந்ததுக்கு அப்புறம் உங்க அப்பா அம்மாட்ட சொன்னியா?
இல்லை மேம், பயத்தில் சொல்லலை மேம்.
ஏன்?
ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கும் மேம் எனக்கு. அதனால் நான் காலையில் ஒரு 8 மணிக்கெலாம் போயிடுவேன் மேம். சாயந்தரம் 5:30க்கு தான் மேம் எனக்கு விடுவாங்க. அதனால் அப்படியே போயிட்டு போயிட்டு ஒன்றுமே தெரில மேம். அப்புறம் அம்மா டேட் வரல அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டல் இன்னும் போன பிறகு ஸ்கேன் பண்ண பிறகு பாப்பா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.